வேலூர் மாநகராட்சி முப்பத்தோராவது வார்டு பரவட்டம் பகுதியில் மாநகராட்சி ஒரு மேயருடைய வார்டுன்றாங்க, மேயரா இருக்கிறாங்க. அந்த வார்டுல நேற்று காலை ஒரு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலை அமைக்கப்படும் போது அங்க இருக்கின்ற ஒரு இளைஞர் நித்யகுமார் என்பவர் வந்து அந்த சாலையில வந்து பிளாட்ஃபார்ம் சரியா போடாம இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம் எடுத்துட்டு வாக்குவாதம் நடந்திருக்குது. மேயருக்கு வந்து வாக்குவாதம் நடந்திருக்குது. அதுல கான்ட்ராக்டுக்காரு, மேயரோட சகோதரர் எல்லாமே இருந்திருக்காங்க. வாக்குவாதம் நடைபெறுது. மேயர் அடிக்கப்பட்டதா ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. அது நான் பார்க்கல, இருக்கிற நிர்வாகி பார்க்கல. ஆனா சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்குது. சண்டை நடந்திருக்குது, அடிதடி நடந்திருக்குது. இங்க நித்யகுமார் என்பவரை பின்னால் ஒரு பாட்டிலை உடைத்து குத்திருக்கிறார்கள். இடுப்புல கை ஷோல்டர்ல அடிபட்டு ஷோல்டர் இறங்கி இருக்குது. நேற்று நடைபெற்று இன்னைக்கு வந்து அப்ப போலீஸ் இருக்கிறான்ற தகவல் சொல்லியிருக்கிறார். போலீஸ் இருந்திருந்தா தடுத்திருக்கலாம். ஆனால் ஏன் தடுக்கவில்லை என்றால் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு அராஜகத்தால் இதை மாதிரி அட்டுழியத்தை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தகுந்த முறையில மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி அவர்கள் விரைந்து யார் அடிபட்டவரோ யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களிடம் விசாரணை கேட்டு அவருடைய அறிக்கை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கம்ப்ளைண்ட் முழுமையாக விசாரிச்சு தவறு செய்தவர் யாராவது இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தொடர்ந்து இதே போல மக்களுக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார். அவர்கள் மீது பொய் வழக்கு போடுறாங்க, அடிக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வேலூர் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறார். அந்த வடிவேல் சொல்லுவார், நான் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி. நான் மேயரா இருந்தேன், எம்எல்ஏ வந்தேன், மேயரா இருந்தேன், எம்எல்ஏ வந்தேன், ரெண்டு வருஷம் எம்எல்ஏ வந்து மேயரா இருந்தேன். இன்னும் வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கிறேன். என்னை பத்தி குற்றம் சொல்ற, குற்றம் சொல்வதற்கு ஒரு தகுதி இருக்கணும். நீ கண்ணாடி முன்னாடி நின்னு பார்க்கணும். நம்ம இதெல்லாம் பேசிக்கிறோமே, இது நம்ம பேசணுமா, நம்மளுக்கு நம்மளே பேசிக்கிறோமா, இது எதிர்கட்சிக்கார பேசணுமான்னு பேசுறோம். எதிர்கட்சிகளும் ஆப்பமா சுட்டு இருப்பாங்க, அரசியல் பண்ணாங்க. இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க வேலூர் மாநகராட்சிக்கு? ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்து ஐயா edapadiyar, நம்முடைய ஒகேனக்கல் குடிநீர் கூட்ட திட்டத்தை கொண்டு வந்து ஐயா edapadiyar, நீ காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து edapadiyar, வேலூர்ல ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்து edapadiyar, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொடுத்து எல்லாம் ஒரு இடத்துல பாதாள சாக்கடை திட்டம் பத்திரிகையாளர் உங்ககிட்ட கேட்கறேன், செஞ்சிருக்காங்களா? செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்னாக ஒரு வாட்டர் டேங்க்ல பொதுமக்கள் வந்து ஒரு வீடியோ அனுப்புறாங்க. இத மாதிரி வாட்டர் டேங்க்ல ரெண்டு மூணு குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டு வாமிட் வந்து பிரச்சனை, உயிருக்கு பிரச்சனை இருக்குதுன்றாங்க. எனக்கு அமிச்சாங்க. அதை அமிச்சதை நான் வீடியோ மேயருக்கு அமிச்சு, கமிஷனருக்கு அமிச்சேன், கலெக்டருக்கு அமிச்சேன். மறுநாள் காலையில ஆய்வு செய்தாங்க. அந்த ஊர் பொதுமக்கள் இவர் சொல்றாரு, நான் தோத்துட்டேன், தோத்து நான் தோத்துட்டேன் தான் ஜெயிச்சவெல்லாம் அறிவாளி கிடையாது. அண்ணா உனக்கு தான் சொல்றேன், தோத்தவெல்லாம் முட்டாள் கிடையாது. தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ ஜனங்களுக்கு செய்யணும். என்னை பத்தி இவர் வந்து தவறா ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொல்றாருன்னா, வேலூர்ல வந்து இவர் வந்து யாரோ கட்ட வீட்டு குடி வரணும்னு சொல்றாரு. அதாவது இந்தியாவுல யார் வேணாலும் எம்பி நிக்கலாம், எங்க ஸ்டேட்ல வேணாலும் நிக்கலாம் இந்தியாவுல ஓட்டு இருந்தா. அதே போல tamilnaduல ஓட்டு இருந்துச்சுன்னா எங்க வேணா எம்எல்ஏ நிக்கலாம். அவர் என்ன என்ன சொன்ன மாதிரி தெரியல. காட்பாடில் இருக்கிற கதிரானந்து ஏன் வேலூர் பார்லிமெண்ட்ல நின்னாருன்னு கேக்குற மாதிரி இருக்குது. chennaiயில இருக்கிற ஜெகத் ரட்சகன் ஏன் அரக்கோணம் பார்லிமெண்ட் நின்ன மாதிரி இருக்குது. காட்பாடில் இருக்கிற நந்தகுமார் அணைக்கட்டு அணைக்கட்டு போய் நின்னுங்கிறாரு. அவர் கட்சியை அவர் பிளேம் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஆகவே அண்ணன் கார்த்திகன் அவர்களே, நீங்க எப்படி வந்தீங்க? நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரல அதிமுக ரெட்டையில தான். ஆனா நீங்க எத்தனை கட்சி மாறி மாறி வந்தீங்க, சுயநலத்துக்காக வந்தீங்க. இதுக்கு முன்னாடி நீ அரசியல் வரதுக்கு முன்னாடி உன் தொழில் எல்லாம் யோசிச்சு பாருங்க. சின்ன பையன்கிட்ட வாய் யாரும் உனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை கேட்டுட்டு அதை முழுமையான விசாரிக்காம நீ பேசக்கூடாது. பேசினா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. தயவு செஞ்சு இன்னும் பத்து நாள் டைம் கொடுக்குற. பத்து நாள்ல எல்லா மாநகராட்சியில இருக்கிற அறுபது வேலூர் சட்டமன்றத்துக்கு எல்லா வார்டுலயும் போய் பார்க்கணும். பத்து நாள் வரை நான் போக மாட்டேன். ஏன்னா நீங்க கேக்குறீங்களா, அங்க இருந்து குரூப் பத்து நாள் வரை போக, நீ பத்து நாள்ல போய் எல்லா வார்டுலயும் போய் நீங்க மேயரு, கவுன்சிலரு, எம்பி எல்லாரும் பார்த்து என்னென்ன பிரச்சனை கோரிக்கை மக்கள்கிட்ட கேளுங்க. பத்து நாளுக்கு அப்புறம் நிறைவேற்றப்படலைன்னா களத்துல அதிமுக தொண்டன் இனி களத்துல போய் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பேன். இதில் என்ன பொய் வழக்கு போட்டாலும் ரவுடிசம் பண்ணாலும் அராஜகம் பண்ணாலும் அதுக்கு பயப்படுறவன் அதிமுக தொண்டன் கிடையாது. ஆகவே கண்ணாடி முகத்துல முகத்துல உன் முகத்தை பார்த்து நீ பேச, நேற்று பேச ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டீங்க. உன் பூத்துல உனக்கு எம்எல்ஏ எலெக்ஷன் எவ்வளவு ஓட்டு வாங்குச்சுன்னு பாருங்க, எம்பி எலெக்ஷன் உன் பூத்துல உனக்கு எவ்வளவு ஓட்டு வந்துச்சுன்னு பாருங்க, அப்புறமா மத்தவங்களை பத்தி பேசுங்க. ஆகவே அண்ணன் துரைமுருகன் அவர்கள், அவருடைய மகன் கதிரானந்த் இருக்கிறாரு, அண்ணன் கார்த்தி அண்ணன் இருக்கிறாரு, சுஜாதா அம்மா மேயர் இருக்கிறாங்க, மண்டல தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க. நீ என்ன செஞ்சிருக்கிறீங்க வேலூர் மக்களுக்கு? நீ நாள ஆராய்ந்து பார்வையிடும். இதோ ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில் அம்மா ஆட்சியில் edapadiyar கொண்டு வந்தாரு. காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாரு அண்ணன் edapadiyar அம்மா ஆட்சியில கொண்டு வந்தது. இத்தனை தொட்டு அண்ணன் கே பி முனுசாமி துணை துணை பொதுச் செயலாளர் அவர் தான் அமைச்சரா இருந்தாரு. அவர் இருக்கும்போது தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக அவர் தான் கொண்டு வந்தாரு. நீ எல்லாம் படிச்சு பாருங்க, பின்னாடி இருக்கிறதெல்லாம் பாருங்க, யாரோ சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லி நீ உடனே பேசிடாதீங்க. முதல்ல உங்களுக்கு தான் அசிங்கம், எனக்கு ஒண்ணும் கிடையாது. வடிவேல் சொல்றாங்க, நான் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் மேயர், நான் ரெண்டு முறை எம்எல்ஏ, நான் மேயர் ரெண்டு முறை எம்எல்ஏ, நான் இல்ல நான் சொன்னோம். அது ரெண்டு முறை எம்எல்ஏ வந்து மேயர் என்ன பண்ணிக்கிறீங்க வேலூருக்கு? ஒண்ணுமே இல்ல. இதே மாதிரி அடிக்கிறது, உதைக்கிறது, குத்துறது, இதுதான் ஆட்சி. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். கள்ளச்சாராயத்தை ஒழிங்க, சாராயத்தை ஒழிங்க, விபச்சாரத்தை ஒழிங்க, ரவுடிசத்தை ஒழிங்க. அதெல்லாம் ஒழிக்காம மக்களை ஒழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் அநாகரிகமா ஆட்சி தேவையா? முதல்ல பத்து நாள் டைம் வேலூர்ல அண்ணனுக்கு நீ ஆறு அறுபது வார்டுல சுத்தி, வேலூர் அறுபது வார்டு வேணாம், உங்க வேலூர்ல இருக்கிற வார்டை மட்டும் சுத்தி முப்பத்தாறு வார்டு மட்டும் சுத்தி மக்கள் பிரச்சனை என்ன என்னன்னு கேளுங்க. பத்து நாளுக்கு அப்புறமா தான் நான் களத்துல வருவேன், அது வரல வரமாட்டேன். நீ செய்யலைன்னா நான் வருவேன் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு பொதுமக்களுக்கு என்றுமே வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக குரல் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லிக்கொண்டு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள். எங்களுடைய கட்சிக்காரர் சேர்ந்தவர் மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து பின்னாடி பாட்டில குத்தி இருக்கிறாங்க. அதே போல அவருக்கு கையை உடைச்சி ஷோல்டர் இறங்கி இருக்குது, எல்லா ஆதாரமும் இருக்குது. போலீஸ் அங்க இருந்திருக்கிறாங்க, தடுத்து இருந்திருக்கலாம். ஆளுங்கட்சியோட பிரஷர்னால அடிக்கிறது வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ஆகவே உண்மை ஆமா, உண்மை என்னவென்று நிறைவேற்றப்படும்.
ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் போலீஸ் அவங்க வேலையை செய்யணும்ல சார்.
போலீஸ் அனைவருக்கும் பொதுவானவர், மருத்துவர் அனைவருக்கும் பொதுவானவர், உயிரை காப்பாத்துறவங்க. ஆகவே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் நீங்கள் நியாயப்படி சட்டப்படி செய்ய வேண்டும் என்று கேள்விப்படுகிறேன். இல்லை என்றால் நாங்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் என்பதை பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.